சரி, ஷேர் பண்றேன். ஓகே.
திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயேனி நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் முனை கண்டறிவாரை. சீதங்கொள்வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்றைக்கு ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய் என நல்லால் அப்படின்னு சொல்லும்போது என்ன, போக்கிலன் வரவிலன் என நிலை புலவோர். பெருமானுடைய இப்ப பார்த்தோம்ல, அந்த திருவருட்பயனில் உள்ள மாதிரி வியாபகத்தன்மை தான் இப்ப பார்க்க போறோம். எல்லா பூதங்களிலும் அவன் நிறைந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஐம்பூதங்கள்லயும் இருந்திருக்கிறான், அப்புறம் இயமான நம்மளுடைய உயிர்லயும் இருக்கான், அதனாலதான் எட்டுலயும் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்த வந்து சொல்றது பெருமான் வந்து சொல்லும்போது அப்படின்னு என்ன அர்த்தம்? சூரியன், சந்திரன், இயமானன் மற்றும் ஐந்து பூதங்கள், நிலம், நீர், காற்று, தீ, வானம், அந்த அஞ்சு. இயமானன்னா உயிர்னு அர்த்தம். அடுத்தது இன்னொன்னு வந்து என்னன்னா இயமானன், அப்புறம் இன்னொன்னு சொன்னா சந்திரன், சூரியன், மொத்தம் 8. இப்படி எல்லாத்துலயும் அவன் 8 விதமாக அவன் இருக்கான் அப்படின்றது நுட்ப கருத்து. இப்ப 5ல அவன் இருக்கான், ஐம்பூதங்களையும் அவன் நிறைந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம மாணிக்கவாச பெருமான் பல இடத்துல அதை சொல்லியிருப்பாங்க அவங்க. அதனால வான் தத்துவத்துல இருக்கிறதுனாலதான் அந்த தில்லையை சொல்றது. தில்லை சிதம்பரத்துல வந்து சொல்றது என்னன்னா, நம்ம அந்த ஆகாய தத்துவத்துக்காக தான் நம்ம அந்த இடத்துல பாக்குறோம். அப்ப எல்லா இடத்துலயும் வியாபகமா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப வந்து எல்லாமே இருக்க நீனு எல்லாத்துலயும் எல்லா பூதத்துலயும் கலந்திருக்க, என்னோடத்துல எல்லாத்துலயும் கலந்திருக்க, நீ உனக்கு போக்கிலும் வரவில்லை, உனக்கு போக்கும் இல்லை வரவும் இல்லை அப்படின்னு பாடுறாரு மாணிக்கவாச பெருமான் பாடுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, போக்கிலும் வரவில்லைன்னு என்ன அர்த்தம்னா, அவனுக்கு இறப்பு பிறப்பு இல்லை இல்லையா, அதனால அவனுக்கு பிறந்து இருந்து இறப்பதற்குரிய வாய்ப்பு அவனுக்கு இல்லை, அப்படிதானே அர்த்தம். அவன் அதுதான் இவனுக்கு மட்டும்தான் அந்த விஷயங்கள் சொல்லப்படும், வேற எந்த தெய்வத்துக்கும் சொல்லப்படும். அதுதான் தெய்வம்ன்றது வேற, சிவம் இவனுடைய சிவம்னா மங்களன்னு அர்த்தம். உருவம் தாங்கி வரனால நம்ம சிவன் சொல்றோம். ஆனா அவன் ஜோதி ரூபமா இருக்கான், பரவெளியா இருக்கான் அப்படின்னு அவனுக்கு எதுவுமே சொல்ல முடியாது, அருவம். அதனாலதான் இந்த ஒரு விஷயம் நமக்கு மட்டும் சைவத்துக்கு மட்டும்தான் சிறப்பு. என்னன்னா அருவ வழிபாடாவும் பார்ப்போம், உருவமே இல்லாம வழிபாடு, உருவம் இல்லாததுதான் பாக்குறோம். அருவ வழிபாடுனா உருவ வழிபாடு, அப்புறம் அருவுருவம், மூன்றுமே பாக்குறோம். உருவம்னா நம்ம நடராஜ திருமேனி மத்த எல்லாமே பாக்குறோம்.
அரு உருவம்னா உருவமே இல்லாதது. அருவம்னா அந்த அருவுருவம் தான் ரெண்டுமா இருக்கிறது, லிங்க வழிபாடு. அப்புறம் வந்து அருவம்னா அவன் ஒரு என்ன மாதிரி இருக்கு, ஒரு விலங்கி ஒரு விஷயமா ஒரு பிடிச்சி வைக்கிறதோ ஒரு செயல்முறையோ ஒரு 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 விஷயத்திலேயோ ஒரு பொருள்லையோ இல்லைன்னு அர்த்தம். அப்படியும் இருக்கு. அப்ப மூணு விதமா இங்க கும்பிடுறது எங்கன்னா இந்த சிவத்துல சைவத்துல மட்டும்தான். அதை நல்லா சிறப்பா தெரிஞ்சுக்கணும். நம்ம அதை சொல்லு, நம்ம அதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம கான்பிடண்டா சிவத்தை கும்பிடுவோம் அப்படிங்கிறதுக்கு தான் சிறப்பா சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. பாடல்கள் மூலியமாவும் சாமி சொல்லிட்டாங்க. மாணிக்கவாசகர் சொன்னதுக்கு அப்புறம் அது சொல்லிதான் ஆகணும், அதுக்கு நிறையவே சொல்லி ஆகணும். அப்போ நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த விளக்கம் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம இதை வந்து சிவத்தை வந்து நம்ம எப்படி கும்பிடுறோம்னா அந்த நிலையை நம்ம கும்பிட போகணும். இந்த உருவ வழிபாட்டுல ஆரம்பிச்சு இந்த பழம்னா மாம்பழம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாம்பழத்தை உருவத்துல பாக்குறோம், சுவைச்சு பாக்குறோம். அப்புறம் அது அதுவாகவே அந்த உள்ள போயிடுது. நம்ம அதுவாக மாம்பழம் வேற நம்ம வேற ஆயிடுறோம்ல, அந்த அத்வைத கலப்பை தான் நம்ம போயிட்டு இருக்கோம் சாமிகிட்ட. இப்படி சும்மா சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா இப்படி சொல்லலாம். அப்ப போகும்போது அவனை உருவம் இல்லாத தன்மையிலயும் அவனை நம்மள புரிஞ்சுக்க முடியும். இப்போ சிந்திச்சுட்டு இருக்கோம்னா இப்போ ஒரு படிநிலை தான் பூஜை பண்றது, கோயில்ல போய் அவனை வந்து கோயில்ல இருக்கான் அப்படின்லாம் பார்த்து நினைச்சு கும்பிடுறது. ஒரு கட்டத்துல என்ன ஆகும், எங்க இருந்தாலும் அவன் நினைப்பு வரணும். அவன் எங்க இப்ப உட்கார்ந்துருக்கோம் பேசிட்டு இருக்கோம்னால அவன் உருவம் கடந்த பொருளா அவன் நினைச்சிட்டு இருக்கோமே. இப்ப இது வந்து இது எழில்ஞான பூஜைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவன் பூஜை செஞ்சுட்டு இருக்கோம், இப்ப படிச்சிட்டு இருக்கோம், அவனை நினைச்சிட்டு இருக்கோம்னாலேயே இப்ப அருவுருவ வழிபாடு தான். அவனை வந்து உருவம் இல்லாம நம்ம அவனை நினைச்சிட்டு இருக்கோம், படிச்சிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இது எந்த அளவுக்கு ஒரு ஆன்மா உள்வாங்கிக்குது, எப்படி அவனை நினைக்குது அப்படிங்கிறது தான் நுட்ப கருத்து. அதுதான் விஷயம். அப்படி வந்து அவன் எல்லாத்துலயும் இருக்கான். ஏன் அவ்வளவு சிறப்பா சொல்லிட்டே போறோம்னா, இந்த போக்கிலன் வரவில்லன் அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இது என்னன்னாக்கா, அவனுக்கு வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை, போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி என்ன அர்த்தம்? நம்ம தான் பிறப்பு கிடைச்சி இந்த ஜென்மத்துல இங்க இருக்கோம், அடுத்து இறப்பு வரும், அடுத்து திருப்பி அடுத்த பிறப்பு வரும் இல்லையா? இது வந்து எல்லா தெய்வத்துக்கும் இருக்கும். அதனாலதான் அதுங்களுக்கெல்லாம் தெய்வம்னு பேரு. நிறைய இது பெருமானும் திருக்குறள்லையும் சொல்லியிருப்பாங்க, தெய்வம் தொழுழ தொழாழ பெய்யென்று பெய்யும் மழை அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு இல்லத்தரசி வந்து தெய்வத்தை கும்பிடலாலும் பரவாயில்ல, அவ வந்து பெய்யணும் மழை அப்படின்னாலே பெய்ஞ்சிரும் அப்படின்னு அர்த்தம். தெய்வம்ன்றது வேற, குலதெய்வ வழிபாடு மற்ற எல்லாமே எல்லா சுவாமிகளுமே தெய்வம் தான் வழிபாடு. இவன் வந்து அதற்கு மேல கடவுள் உள்ள இருக்கக்கூடியவன். அதனாலதான் இவனுக்கு கடவுள்ன்ற பேரு, இறைவன் அப்படின்ற பேர்லாம் சொல்ற அர்த்தம் வந்து இவனுக்கு தான் பொருந்தும்னு சொல்ல வரேன். அப்படி இருக்குது. அப்ப இதை நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலயும் இந்த உருவ அந்த மூன்று வழிபாடு இருக்காது. இந்த அருவம் உருவம் எந்த இதுலயும் சொல்ல மாட்டாங்க, இந்த போக்கிலன் வரவிலும் சொல்ல மாட்டாங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும் நம்ம. இதுல மட்டும் தான் சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்க்கணும். அப்ப அவனை எப்படி எல்லாரும் பாக்குறாங்க? எல்லாம் புலவர்கள் அறிவோர். புலவோர் அப்படின்னு அர்த்தம் அறிவுடையோர்னு அர்த்தம். கீதங்கள் பாடுது ஆடுதல் இல்லைன்னா இசை பாடல பாடுறதுனாலையும் ஆனந்த கூத்தாடுறதுனாலையும் நமக்கு வந்து அவனை அவ்வளவுதான் தெரியும் நமக்கு. எவ்வளவு தூரம் நமக்கு தெரியும்னா கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் அதை தவிர்த்து நமக்கு தெரியாது. உன்னை வந்து உங்க கண்டறிவாரை அப்படின்னு என்ன அர்த்தம்? உன்னை பார்த்தவங்களும் இல்லை, நம்ம கேட்டறிவோம். உங்க பார்த்தவங்களும் நாங்க பார்க்கல, அதனால கேட்டறிவோம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அருளாளர்கள் பாடல்கள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்கள்ட்ட நம்ம நேரா கேட்டு நம்ம எப்படி இருப்பான் அப்படின்னு நம்ம கேட்டுக்கல, எப்படி செயல்முறை பண்ணுவான், அவன் எப்படிப்பட்டவன் தெரிய முடியாது. அப்ப அப்படி நமக்கு எதுவுமே அவங்களுக்கு தெரியாது உன்னபடி. ஆனா எங்களுக்கு நாங்க அறிஞ்சது இல்லை, ஆனாலும் ஆயினும் எங்களுக்கு வந்து நான் உன்னை நேரா காணும்படி எங்களுக்காக எழுந்தருள்வாய் அப்படின்னு சொல்லி சாமி சொல்றாங்க. அப்ப இந்த ஊர் சிறப்பை சொல்றாங்க. அடுத்ததுல சீதங்கொள் வயல், அந்த குளிர்ச்சியான வயல்கள் குழந்த இந்த திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய மன்னவனே நீதான். சிந்தனைக்கும் அறியா, உன்னை வந்து சித்தத்துல வைக்கணும் நம்ம படிச்சிருக்கோம். அந்த சிந்தனைக்கு வரக்கூடிய எட்டாதவனையா இருக்கவனே, நினைத்தற்கும் அருமையானவனே அப்படின்னு அர்த்தம். இப்படி சிந்தனைக்கு அரியா இருக்கக்கூடியவனே எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமே ஆட்கொள்ளவர்கள்னா நம்மளுடைய குற்றங்கள், ஏதங்கள்னா குற்றங்கள், அதை அறுத்து எம்மை ஆட்கொள்ள வர வேண்டும்ங்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயம் அதுதான். அவன் வியாபக பொருள் எங்க வேணாலும் இருப்பான் தான், எல்லா இடத்துலயும் இருப்பான். நம்ம பேசிட்டு இருக்கும்போது அந்த காத்துலயும் பரவி இருக்கான், இந்த இடத்துலயும் இருப்பான். ஆனா நமக்கு புரியணும் இல்லையா? அதனாலதான் அந்த ஒளியை வந்து கூட்டிட்டு வந்து ஒரு ஆகம முறைப்படி ஒரு கோயில் எழுப்பி அந்த கோயிலுக்குள்ள அந்த பூஜைகள் செய்யும் போது அந்த பூதங்கள் கொண்டுதான் பூஜைகள் செய்யறோம். நீராலையும் நம்ம பூஜைகள் எப்படி செய்யறோம்னு பார்த்திருக்கோம் இல்லையா? நீர் வேணும், அதுக்கு பூ வேணும். அடுத்தது பூ வந்து எதை குறிக்குதுன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு பூதத்தை குறிக்கும். அது எல்லாமே பூவு, நீரு, நெருப்பு, தீ வந்து விளக்கு, சூடம் காட்டுறது, இது எல்லாமே இருக்கும். மணி, ஓசை, வான தத்துவம், இப்படி எல்லாமாகவும் இருக்கும். அந்த ஐம்பூதங்கள், ஐம்பொறிகள், அது மூலியமாக நம்ம ஐம்பொறிகளை வச்சுக்கிட்டு ஐம்பூதம் மூலியமா நம்ம சுவாமியை வியாபகத்தன்மையா எழுந்தருள பண்றோம். இந்த இடத்துல நீ வந்து விளங்கி தோணணும்னு. அதுக்குதான் கோயிலுக்கு வழிபாடு செய்யறது. எல்லா இடத்துலயும் இருக்க பெருமான் எங்க வேணா கும்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி கிடையாது. அது ஒரு கரண்ட் எங்க பார்த்தாலும் பாஸ் ஆகணும், அந்த ஒரு எலக்ட்ரிசிட்டி போர்டு கொண்டு வந்து ஒரு வீட்டுல கொண்டு வந்து அந்த பாக்ஸ்ல வச்சு நமக்கு சப்ளை பண்ணாதானே வரும். அந்த அளவுக்கு கெப்பாசிட்டிக்குள்ள கோயில் அந்த அந்த இடத்துக்கு எவ்வளவு விஷயம் தாங்குமோ, அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு வேணுமோ அது மாதிரி தானே வருது இல்லையா? அந்த மாதிரி வந்துட்டே இருக்கு. நம்ம வாங்கி அதே மாதிரி இப்போ ஒரு பாட்டு கேட்கணும்னா எப்படி நம்ம அலைவரிசைகள் மூலியமா வாங்கிக்கிறோமோ அது போல இது கிராஸ் பண்ணி அந்த பூஜை புனஸ்காரங்கள் மூலியமாக ஆகம படி பூஜைகள் செய்வது மூலியமாக இந்த பூதங்களை வச்சுதான் பூஜை பண்றாங்க. அது மூலியமா வச்சுதான் இந்த கூப்பிட்டு இந்த இடத்துல அந்த இந்த லிங்கத்துக்குள்ள எழுந்தருளை பண்ணுங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த இடத்துல நம்ம வாங்கிக்கிறோம். அதனாலதான் கோயில் வழிபாடு சிறப்பா சொல்லப்படுது. அப்படிதான் நாங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால நீ நேரடியா வந்து எங்களை குற்றங்கள், எங்களுக்கு குற்றங்கள் இருக்கு இல்லையா, அந்த குற்றங்களை போக்கி எங்களை பள்ளியிலிருந்து எழுந்து அப்படின்னு என்ன அர்த்தம், துரோப சக்தியாக சுத்தி செய்யுங்க, இப்ப மறைச்சிட்டு இருக்க அந்த மயக்கத்திலேருந்து எங்களை அருள் சக்தியாக அருள் வடிவமாக திருவருளாக எங்களை கொண்டு போங்க அப்படின்னு பாடுறாங்க மாணிக்கவாசக பெருமான். அது நமக்கே பாடின மாதிரி இருக்கு, உண்மையில் நமக்கு தான் பண்ணியிருக்காங்க. இந்த அப்ப என்ன அர்த்தம் இதுல வந்து நம்ம அவன் இறைவன் காட்சிக்கு அரியவன் தான், ஆனா முயன்றால் பெறலாம், அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்துல சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம் சும்மா அழுதா கிடையாது, இந்த மாதிரி அவனை நினைத்து உருகி அவனை போற்றும் போது அப்படி கதறும் போது உள்ள இருக்கிறவனுக்கு அவனுக்கு தெரியும் இந்த அளவுக்கு நம்ம அந்த ஆன்மா கதறுது விருப்பப்படுது அப்படின்னு எல்லாமே அவன் விளங்கி நமக்கு உணர்த்துவான் அப்படிங்கிற சிறப்பான பாடல். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்மா, ரொம்ப சிறப்பா இருந்தது. அதாவது நம்ம அவரை கண்ணால நம்ம பார்க்கல, நம்ம பாடல்கள் வழியா தான் கேட்கிறோம். அப்படி கேட்ட அந்த பாடல்களை கேட்க அதை நம்ம வந்து அவங்க யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க சொன்ன பாடல்களை நம்ம விரும்பி போய் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க சொல்றாங்க இல்லைங்களா? அதாவது கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. வந்து இப்ப ஞானசம்பந்தர் பாட்டெல்லாம் நம்ம விரும்பி கேட்கறது என்னன்னா, சாமியை நேரா பார்த்தவங்க அவங்க சொல்லி நம்ம கேட்போம். அத அதாவது நமக்கு ரொம்ப பிடிச்ச நம்ம சாமியை பத்தி அவங்க போற்றும் பொழுது நமக்கு எவ்வளவு அந்த மகிழ்ச்சியா இருக்கு. ஓஹோ இப்படியா இப்படியா அப்படின்னு நம்ம ஆசையா கேட்கிறோமே, அந்த மாதிரி கூட இருக்குமாமா? அது எப்படி?
ஆமா ஆமா ஆமா. அவங்க சொன்னதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம், அவங்க நேரா பார்த்து அவங்கள கேட்கல அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அவங்க அவங்க சொன்னதை நம்ம அருளாளர்கள் சொன்னதை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அது வழியாதான் உன்னை பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் நேரா எங்களுக்கு நீ தெரியலையே, உங்களை உன்னை அதாவது நேரானா உருவத்திலயும் இல்ல, வெளி நம்மளுக்கும் விளங்கி காட்டணும் இல்லையா, தோணணும் இல்லையா? இப்போ ஒருத்தவங்களுக்கு சில இப்ப சொன்னோம்ல ஜீவன் முக்தர்கள் பார்த்தோம்ல, இப்ப அணைந்தோர் தன்மையில அவங்களுக்கு உணர்த்துறாரு, உள்ள இருந்தே அவன் சிவமாம் தன்மை பெறாங்க, அவங்க அந்த சிவபோகத்தை தராங்க சுவாமி வந்து அந்த அளவுக்கு போறாங்க. அப்படி அதுக்கு இல்லைன்னா அதுக்கு முன்னாடி நிலையில என்ன பண்ணும், உள்ள இருந்து விளங்கி தோணும், நமக்கு காமிச்சிட்டு இருக்கும் ஒரு விஷயத்த, இன்ட்யூஷன் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் நடக்கும். அது வந்து வேற ஏதோ நடந்துக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப சாமி கும்பிட்றவங்களுக்கு அது வரும் இல்லையா? அப்ப என்ன அர்த்தம், உள்ள அவன் தான் உணர்த்திட்டு இருக்கான்னு அர்த்தம். அதுதான் ஒவ்வொரு படிநிலையில உணர்த்தி இருக்கான் உள்ளர. அது எவ்வளவு தூரத்துக்கு நம்ம வந்து அது கோஆப்ரேட் பண்றோம் சொல்லுவோம்ல, பேஷண்ட் எவ்வளவு கோஆப்ரேஷன் பண்றாங்களோ அந்த அளவுக்கு தான் அந்த வியாதி குணமாகும்னா என்ன அர்த்தம், நம்பிக்கை வரணும். நம்பிக்கை அந்த டாக்டர் மேல நம்பிக்கை வரணும். இந்த இதோட சேர்த்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்ப மருத்துவர் இருக்காரு, அவர் நம்மளுடைய வியாதி என்னன்னு கண்டுபிடிச்சு அவர் தெரியும் அவருக்கு, நம்மளும் சொல்றோம், எல்லாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம அது அவரோட கோஆப்ரேட் பண்ணணும், அவர் கொடுக்குற மருந்தை சாப்பிடணும், அவர் சொன்னபடி கேட்கணும். அதுதான் பாடல்கள், அவங்க கொடுக்குற பாடல்கள், அருளாளர் கொடுத்த பாடல்கள், அது எல்லாத்தையும் என்னென்ன பண்றோமோ அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி எல்லாம் படிச்சுட்டு செஞ்சிட்டு இருந்தாதான் அவனோட அதோட சேர்ந்து மிங்கிள் ஆக முடியும். அப்பதான் நம்ம வியாதி குணமாகும். அந்த அறியாமைங்கிற அந்த ஆணவ மலம் கொஞ்சம் கொஞ்சமா தேயும், தேய தேய தான் அவன் கொஞ்சம் கொஞ்சமா விளங்கி தோன்றும். அதுக்காக கடைசி மட்டும் கடைசியில தான் சாமி வந்து விளங்கி தோன்றுவான்னு நமக்கு கிடையாது. அதுதான் நமக்கு சொல்றாங்க, ஒரு நம்மளை வந்து தூக்கி கொடுக்குறாங்க நமக்கு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நீங்க எந்தெந்த நிலையில இருக்கீங்களோ அந்த நிலைமையில அவனுக்கு உதவியா தான் இருக்கான், அவன் கூட தான் இருக்கான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பான பாடலாம நம்ம எடுத்துக்கலாம் இதை. அதுதான் உண்மையும் அதுதான்.
இப்ப அந்த குற்றங்கள் நமக்கான நம்மளோட அறியாமை, அதாவது ஆணவம், இதெல்லாம் தான் ஏதங்கள் அப்படிங்கிற வார்த்தையால இங்க குறிப்பிடுறாங்க இல்லைங்களா?
அவங்க
ஏதங்கள் அறுத்து எனக்கும் உள்ஒளியாக அருட்பெருஞ்சோதியாக என்னோட உள்ளத்துல எழுந்தருளி செய்து என்னை வந்து ஆட்கொள்ளணும் நீனு அப்படின்னு நம்ம இறைவன் கிட்ட வேண்டிக்கிறாங்க.
ஆமா. இன்னும் குற்றங்கள் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, எல்லா குற்றமும் என்னமோ தப்பு செஞ்சிருப்போம் போல, கொலை குற்றம் அந்த மாதிரி அப்படிலாம் ஏதோ நினைப்பாங்களா? அப்படி கிடையாது. இப்ப என்னன்னா நமக்கு என்ன குற்றங்கள் நமக்கே தெரியாது. அந்த என்ன சொல்றது, காமம், வெகுளி, மயக்கம்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்பனா காமம்னா அந்த இடத்துல ஆசைன்னு அர்த்தம், வெகுளின்னா கோபம்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொன்றும் சொல்றேன். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம விலகணும்னு தெரியாது நமக்கு, அதுலயே இருப்போம். டக்குன்னு கோவம் வந்துடும், டக்குன்னு ஒரு விருப்பம் வந்துடும், டக்குன்னு எல்லாமே வரும். ஒரு மயங்கி நிற்போம் ஒரு விஷயத்த, இப்பதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அந்த ஒரு இனிப்பை சாப்பிட்டுருப்போம், உடனே இன்னும் ஒரு சாக்லேட் ஒரு குழந்தை வச்சு பக்கம் சாப்பிட்டா உடனே திருப்பி சாப்பிடணும் ஒரு வரும். இல்ல போதும் அப்படின்றது வராது, அது இன்னும் வரலையே நமக்கு. அப்ப என்ன ஆகும், அந்த விருப்பம் வந்துட்டே இருக்கும், அந்த ஆறு வந்துட்டே இருக்கும் நமக்கு. அந்த இப்ப டக்குன்னு வரல, அது என்னது, மனம் ஆச்சரியம் சொல்லுவாங்க இல்லையா, மனம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த ஆறு தான். அந்த ஆறும் வந்து நமக்கு வந்து இருந்துட்டே இருக்கும். அது அந்த இந்த ஏதங்கள், அதுல அந்த மாதிரி ஏதங்கள்லாம் நமக்கு போகணும். அந்த குற்றங்கள் அதெல்லாம் போகணும்னா நமக்கே தெரியாது.
காமம், குரோதம், மதம், மாச்சரியம் 4 சொல்லுவாங்க.
அதுக்குதான்
காமம், குரோதம், மதம், மாச்சரியம்.
6 சொல்லுவாங்க நினைக்கிறேன். அது அது வந்து நமக்கு போகணும். நம்ம போகிறதுக்கு தான் நம்ம முதல்ல அது இருக்குன்னு நமக்கு தெரியணும். நம்ம என்ன இருக்குன்னே தெரியாது. நமக்குள்ள பிரச்சனைகள் என்னன்னே சில பேர் தெரியாது இல்லையா? எனக்கு என்ன பண்ணுனே தெரியல அப்படிதான் போய் சொல்லுவோம். டாக்டர்கிட்ட போய் சொல்லும்போது என்ன என்ன இதெல்லாம் பண்ணுது, நீங்களே பாத்து கொடுங்க அந்த மாதிரிதான். அதனாலதான் சரணாகதி தத்துவம்னு போக சொல்றாங்க. சாமி கிட்ட வந்து சரணம் அப்படின்னு சொல்றது எதுக்குன்னா, நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உலகையில இருக்க விஷயத்துக்கு தான் சரணம், அவன் பார்த்துப்பான் அப்படின்னா அது வந்து உபச்சாரம் தான், உண்மைதான். அது நம்ம இந்த பிரச்சனைகள் தீர்ந்தாதான் நம்ம சாமிகிட்ட போக முடியும். அப்ப அதனாலதான் வள்ளலார் சாப்பாடு எதுக்கு போட்டாரு? இவங்க முதல்ல வயிற்று பசி ஆக்குனாதான் அவங்க ஞான பசி கேட்பாங்க, நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்தை கேட்பாங்கன்னு பண்ற மாதிரிதான் இந்த உலகில் உள்ள இந்த ஒரு வினைக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பிரச்சனைகள் இருக்கோம்னா அந்த பிரச்சனைக்காக போய் அந்த பூஜையோ அந்த பலன் தரும் பதிகமோ செஞ்சு அதுல விடுவிச்ச அந்த என்ன சொல்றது ரிலாக்ஸ் ஆனாதான் நம்ம அடுத்தது அவனை போய் சிந்திக்க முடியும். அதுக்குதான் நமக்கு வந்து திருநீலகண்டம் பதிகம் கொடுத்துருக்காங்க நம்ம சாமி. ஏன் இந்த ஜுரமா இருக்குன்னு சொல்லி திருஞான சம்பந்த பெருமானை பத்தி சொல்றாரு. திருஞான சம்பந்த பெருமான் அந்த அவ்வினைக்கு வினையான் பாட்டு பாடினாங்க இல்லையா? அப்ப பாடும்போது எதுக்கு பாடினாங்க? ஏன் இதுக்கு வினையினால எப்படி கஷ்டப்படுறோம்னு சொல்லிட்டே இருக்காதீங்க. அதுக்கு முடிவு என்ன? அதுக்கு வந்து அவனை போற்றி பாடுங்க, மலர் கொண்டு அவ்வினைக்கு வினையான்னு சொல்லிட்டு அதுலயே இருந்துடாதீங்க, அப்படிதான் சொல்லிட்டு செழிச்சு போயிடாதீங்க. அதுக்கு முடிவு என்ன அப்படின்னா அவனை போற்றி துதிக்கணும், மலரிட்டு வணங்கணும், இதை செய்யுங்க உங்களுடைய கஷ்டங்கள் போகும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? நம்மள இதுல இருந்து வெளியில வந்தாதானே, அந்த புண்ணு ஆறுனாதானே நம்ம அடுத்தது வந்து சாப்பிட முடியும், உணவை, நல்ல உணவை எடுத்துக்க முடியும். அந்த நமக்கு அந்த அந்த பிரச்சனைகள் வயிற்றுக்குள்ள ஒரு புண்ணு இருக்கு, அல்சரா இருக்குனாக்கா அந்த புண்ணு சரி பண்ணாதானே நம்ம நார்மலான ஃபுட்லாம் சாப்பிட முடியும். அந்த மாதிரி அது மாதிரி இது வந்து நம்ம அந்த இப்போ உள்ள இந்த பிராரத்த வினையாக இந்த உலகத்துல நம்ம அனுபவிச்சுட்டு இருக்க வினையை கண்டு கவலைப்படாதீங்க. அதனால திருநீலகண்டத்து மேல் ஆணையாக இந்த பதிகத்தை கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம எல்லாம் சொன்னோம். இது உண்மைதானே? திருநீலகண்ட பதிகம்லாம் பாடின வீட்டுல எல்லாம் நல்லாதான் இருந்தோம். யாருக்குமே வந்து கொரோனால பாதிப்பே வரல. எங்க வீட்டுல எல்லாம் நம்ம படிச்சுட்டே இருந்தோம் திருநீலகண்ட பதிகம், தினமும் வழிபாடு செஞ்சுட்டே இருந்தோம். எங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தோம் நாங்க எல்லாமே. அதனால சொல்றேன் நான். அந்த மாதிரி இன்னும் எவ்வளவு பேர் வீட்டுல படிச்சுட்டு இருப்பாங்க.
கரெக்ட். ஆமாமா. இத வந்து சுபா கூட சொல்லிட்டு இருந்தாங்க. வந்து திருநீலகண்ட பதிகத்தை நாங்களும் படிச்சுட்டே இருந்தோம். அவங்க பிளாட்ஸ்லயே படிச்சிட்டு இருந்த வரைக்கும் அந்த கொரோனாவே வரல அப்படிங்கிற உண்மைய வந்து எல்லா நிறைய பேர் சொல்லி நானும் கேட்டேன். நீங்க சொல்றது அது உண்மையான வார்த்தை அது.
அது வந்து எல்லாருமே அந்த ஒரு பதிகம் அப்பதான் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா எல்லாரும் வாய் வார்த்தையா சொல்லி சொல்லி நிறைய பேர் படிச்சு நல்லா ஆனாங்க. அதுவும் கேள்விப்பட்டோம் நம்ம. அது போல நடந்தது. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வரணும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்த செய்யும் போது நமக்கு வந்து எல்லாமே வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இதெல்லாம். அதனால நம்மளோட ஏதங்கள் அர்த்தம்னா இந்த மாதிரி பல குற்றங்கள்னு அர்த்தம். இந்த குற்றங்கள்லாம் என்ன நமக்கு தெரியாதுல்ல, அதுதான் குற்றங்கள் பொதுவா நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப எல்லாத்தையும் தீர்த்தள்ளக்கூடிய பெருமான் அப்படிதானே, அது நிவர்த்தி ஆனாதானே நம்ம மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதுக்குதான் இந்த பாடல்.
கண்டிப்பாமா.
எங்க குரூப்ல கூட பாடணும்மா இந்த பாட்டெல்லாம்.
ஓகே.
கொரோனா அப்ப. ம்.
அது உண்மைதாம்மா.
சூப்பர்மா.
அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, என் பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா, ஜென்ரலா அந்த கொரோனா டைம் முடிஞ்சு ஸ்கூல் எல்லாமே ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் 1 இயருக்கு வந்துட்டு அப்பதான் குழந்தைங்களுக்கு அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சுது. அவங்களுக்கு அப்பதான் ஜுரம் வந்தது, கோல்டு வந்தது, இந்த எல்லாமே. அப்ப நான் ரொம்ப இந்த பாட்டு பாடுவேன். அந்த குழந்தை படுத்துதான் இருக்கும், ஒரே உடம்பு முடியாம இருப்பா. அப்ப பாடும்போது அது ஒரு ஒரு இதுக்கும் நல்லா பலன் தெரிஞ்சுது. அப்ப ரொம்ப வந்து அப்ப உண்மைதான் இது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடா தெரிஞ்சுது. அது ரொம்ப அப்படியே நேர்லயே அப்படியே பார்த்தம்போது அது உண்மையிலே இதெல்லாம் நடந்திருக்கு, நமக்கு அது நடக்குது, நம்ம அது நம்பி பண்ற போது அதோட எஃபெக்டே வேறதாம்மா. நல்லா சரியாச்சு. அபிநைக்கு வினையாம் பதிகம் அது
கண்டிப்பா. அதாவது நான் எப்படி நினைச்சுக்குவேன்,
அப்படியே ஜுரம் வராத வீடே இல்ல. அந்த கொரோனா நேரத்துல ஜுரம் வந்தது எல்லாருக்குமே.
ஸ்கூல் அப்பதான் எங்களுக்கு
அந்த ஜுரம் வந்து கொரோனா நேரத்துல எல்லாருக்கும் வந்துச்சு. வந்தாலும் எப்படி இருந்திருக்கும்? அந்த ஊசி போட்டதுனால வந்திருக்கும்.
ஆமா, குழந்தைங்க அப்ப அஃபெக்ட் ஆகலம்மா.
அப்படி கூட வந்திருக்கும். அதனால தாங்குற மாதிரி இருந்திருக்கும். நம்ம அதை சீக்கிரம் ரெடி ஆயிருப்போம் நம்ம. ஊசி.
இன்னொரு விஷயம் நான் என்ன நினைச்சுக்குவேன்னா, எப்படி வந்து நம்ம திருநாவுக்கரச பெருமானுக்கு வயிற்று வலியை கொடுத்து ஆட்கொண்டாரோ, அப்படி நம்ம தமிழகத்துக்கு இந்த கொரோனா வந்து ஒரு வகையான ஆட்கொள்ளுதல்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து சிவத்தை சிந்தித்தவர்களோட எண்ணிக்கை வந்து அப்படியே கணிசமா ஒரு 10 மடங்கு அதிகமாச்சு. ஏன்னா நமக்கு வந்து அது வரைக்கும் ஒரு மாய உலகத்துல நம்மளே ஏதோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம் போல இருக்கு, நம்ம திறமையாலதான் நம்ம வாழ்றோம் போல இருக்கு, அப்படி சாமர்த்தியத்தாலதான் வாழ முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒவ்வொருத்தவங்களோட நினைப்புக்கும் நம்மளை தாண்டி ஒருத்தன் இருக்கான், அது எப்ப அவன் கயிறை போட்டாலும் நமக்கு வேலை முடிஞ்சிடுங்கிற ஒரு நினைப்பும், நம்மளுக்கு மீறின ஒரு சக்தியை பற்றின சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையும், அந்த கொரோனா காலம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த தனிமையும் அந்த ஓட்டம் வந்து ஒரு நிமிஷம் நின்னுச்சு பாத்தீங்களா?
உண்மைதான்.
எல்லாரோட அந்த மெக்கானிக்கல் லைஃபும் அப்படியே ஒரு நிமிஷம் ஸ்டப்பனா நின்னப்ப எல்லாருமே நமக்கு மேல இருக்கிற ஒருத்தவனை பத்தி சிந்திக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. நானா சிந்திக்கிறதுக்கும் நானும் வந்து இந்த காலகட்டத்துலதான் வந்து அதிகமான நம்ம சைவ திருமுறைகள் எல்லாம் சிந்திக்க துவங்கினேன். அதே மாதிரி என்ன மாதிரி நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்ப வந்து எல்லாருமே அந்த 2020 அப்படிங்கிறது வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் மென்டாலிட்டி, ஒவ்வொருத்தவங்களோட மைண்ட் செட்டும் சேஞ்ச் ஆகிறதுக்கு அது ஒரு முக்கியமா இருக்கு. அதனால நான் என்ன நினைச்சுக்கோன்னா, நமக்கு வந்து இது வந்து ஒரு ஆட்கொள்றதுக்கு அவன் இதை கொடுத்து கூட ஆட்கொண்டான் போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சுக்குவேன்.
ஆமா. இந்த பதிகம் ஃபர்ஸ்ட் எல்லாரும் இந்த திருநீலகண்ட பதிகம் படிக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓரிரு வாயினை வந்து தர்மபுராதீனம் சுவாமிகள் வந்து படிக்க சொன்னாங்க. அப்புறம் அதை படிக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் இப்ப காதலாய் கசிந்து படிச்சோம். பாருங்க, அப்படியே எல்லாம் அடியார் கூட்டம் அதிகமாயிடுச்சு. இப்ப எல்லாருமே வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் கோயில்களையும் நான் பாக்குறேன், நிறைய பேர் ருத்ராட்சம் போட்டு நிறைய சிவனடியார்கள் தான்.
ஆமா,
அப்படி எல்லா இடமும் நிறைய இடத்துல தெரியுறாங்க. முன்னாடிக்கும் அந்த கொரோனாக்கு முன்னாடிக்கும் பின்னாடிக்கும் உள்ள வித்தியாசம் நல்லா தெரியுது நமக்கும்.
கண்டிப்பா. அதான் நம்ம ஏன் நம்மளோட பெருங்குற்றத்தை நீக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவரு கொடுத்து ஒரு நம்மள வந்து உணர்த்தி, இத பார் எங்க நான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து அவரு எப்படி காட்டுறாரு. அப்பா ரொம்ப சிறப்பான விஷயம். அவரோட கருணைக்கு வந்து எல்லையே கிடையாது. அப்படியாவது நம்ம வந்துட்டோமே, ஒரு வந்து அவரோட பாதத்தை நம்ம துதிக்கிறதுக்கு நம்மளாம் வந்து சேர்ந்துட்டோம். அது வரைக்கும் நம்ம நல்லது. இதுக்கப்புறமும் நம்மள இறைவன் அவரோட திருவருள் நம்மள சரியான திசையில அழைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். திருச்சிற்றம்பலம். நாளைக்கு நம்ம 6வது பாட்டுக்கான விளக்கம். சனி ஞாயிறு வர்றதுனால வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நாளைக்கு 6, 7 2 பாடல்களுக்கான விளக்கம் சேர்த்து பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.